ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 724 முதல் 727 வரை. போதனை நாள் 31/5/1978 புதன்கிழமை. செய்யத்தக்கது என்ன? செய்வோன் நான் என்னும் அபிமானத்தை விட்டு அந்த அகங்காரிக்கு சாட்சியாக சும்மா இருத்தலே. ஜபம் தியானம் முதலியன நல்லதுதானே. நல்லது கெட்டது என்று அபிமானிக்கும் அகங்காரிக்கு சாட்சியாதலே மிக நல்லது. சாட்சியாக இருந்து திடப்படாமல் முற்று பெறாமல் இருக்கும் போது இறந்து விட்டால் முற்று பெறவில்லை, திடமாகவில்லை, இறக்கிறது என்பதற்கு சாட்சியாகி திடப்படுவோம். சாட்சியானதால் பயன் யாது? பயனை எதிர்பார்க்கும் அகங்காரி நசிப்பதால் பிறவிப்பிணி நீங்கி சச்சிதானந்த ஆத்மாவே ஆம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.